இதனால் வரை மதுராந்தகம் நகரம் என்பது ஏதோ ஒரு சாதி வீரர்களுடைய கூடாரம் என்று ஒரு போலியான முத்துரை குத்தப்பட்டிருந்தது இதனால் வரைக்கும் என்னன்னு கேட்டா ஆஹ் பறையர் மக்களுக்கும் வன்னியர் மக்களுக்கும் அடிக்கடி சண்டை வரும் அவங்க இவங்க விட மாட்டாங்க அவங்களை இவங்க விட மாட்டாங்க இந்த ஒரு பொய்யான ஆளுங்கட்சியினுடைய அந்த முகத்துறையை இந்த கூட்டம் கிழித்திருக்கிறது ஏனென்ன சொன்னால் இப்படியான ஒரு சமூக ஒற்றுமையை எந்த நோக்கத்திற்காக மறுக்கிற ஐயா அவர்களும் அவர்களும் இரு கைகள் இணைந்து இந்த நாட்டினுடைய மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக கடந்த முப்பத்தி ஆண்டுகளாக பணி செய்து கொண்டிருக்கிறார்களோ அதே வகையில் இன்று இந்த நகரத்தில் எங்களுக்கு இந்த கூட்டம் நடத்துவதற்கான எந்த விதமான நெருக்கடியும் இல்லாமல் சாதி வரி என்று சொல்லி முத்திரை குத்தி எங்கேயோ நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் மீதே பழி சுமத்தி அரசியல் ஆதாயம் தேடுகின்ற கட்சிகளுக்கு மத்தியில் இன்று அவர்கள் மட்டும் அவர் வேலை செய்யறாங்க நீங்கள் தாராளமாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி முழு ஒத்துழைப்பு போய் என் அன்பு சகோதரர்கள் வன்னிய சந்த மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் வன்னிய சகோதர மக்களை சாதி வரிகள் என்று சொன்ன கலவாணி பயல்கள் அம்பேத்கிறையை அமைக்கக்கூடாது என்று எவன் சொல்கிறானோ அவன் தான் இந்த மண்ணில் உண்மையான சாதிகள் என்பதை தோல்விப்பும் புரட்சி வருகிறோம்